நம்ம முன்னோர் வந்து ஒரு கோவிலை கட்டிப்பார்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க? ஒரு கோவில் உருவாகிறதுனால என்னெல்லாம் நல்லது நடக்குதுன்னு கண்கூடாக பார்க்கும்போது தாங்க தெரியுது. சின்ன பொண்ணாக இருக்கும்போது நம்ம ஊரில் வந்து கோவில் நோம்பி வந்து சாட்டியிருப்பாங்க. அப்போ ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணியிருப்போம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊரே வந்து எல்லா சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த மாதிரியா இருக்குது? எல்லாருமே வந்து வெளியூர்லேருந்து வந்து வாடகைக்கோ இல்லை இடம் வாங்கி வீடு கட்டியோ தான் இருக்கோம். எல்லா சொந்த பந்தங்களையும் இழந்து இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோவில் உருவாக்கி அதில் சந்தோஷம் கிடைக்கிதுன்னா அதை நம்ம சொல்லாமல் இருக்க முடியுமா? அது மாதிரி தாங்க எங்க ஏரியா ஏபிஜே அப்துல் கலாம் நகரில் ஒரு ராஜ கணபதி கொண்டு வந்து வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து சமைக்கிறது, அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்றது, கும்மி அடிக்கிறது, இந்த குழந்தைக அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. எதிர்கால சந்ததிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம பாரம்பரியங்களை வந்து மறக்கிற அளவுக்கு நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை வந்து செய்யவே கூடாது அப்படின்னு நான் வந்து இந்த இதில் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்களுக்கு நம்ம தான் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா நம்ம அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. இப்போ எங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. இங்கே எல்லா குழந்தைகளுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. இதை சமைச்சு கொண்டு போனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை உருவாக்கி தந்த இந்த ஏபிஜே அப்துல் கலாம் நிர்வாகத்தினருக்கு நன்றி.